திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி மூன்றாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீ சிவபிரகாச தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் குரு பூஜை எட்டு பன்னிரெண்டு இருபத்தி நான்கு, அதாவது கார்த்திகை சதயம் நாள் அங்கே அதிஷ்டானத்திலே சிறப்பாக நடைபெறுகிறது. தொடர்ந்து நான் வந்து அவர் அந்த குரு பூஜைக்கு தவறாமல் ஆண்டுதோறும் சென்ற ஆண்டு வரை போகக்கூடிய வாய்ப்பு இறையருளால் கிடைத்தது. என் மீது மிகவும் வந்து மதிப்பு உடையவர்கள். அதாவது திருத்தொண்டர்கள்லாம் யார் என்று சொல்லி, உண்மையான திருத்தொண்டர்கள் எல்லாம் யார் என்று சொல்லி அடையாளம் காணக்கூடிய பேரருள் அவருக்கு இறைவன் திருவருளால் குருவருளாலையும் கிடைக்கப்பெற்றவர். அங்கே வந்து சந்திக்க சென்றால் அமர வைத்து தான் என்னை வந்து பேசுவார்கள். என்னை போல் வந்து திருத்தொண்டு செய்யக்கூடியவர்களையெல்லாம் அப்படி தான் பேசுவார்கள். ஏழை, பணக்காரன், ஜாதி இந்த இழிவுகள் எல்லாம் எதுவுமே அவரிடம் இல்லை. அரசியல்வாதிகளை நாடி அவர் சென்றதில்லை. அரசியல்வாதிகள் அங்கே வந்து தான் ஆசி பெறுவார்கள். அந்த திருமடத்தின் மாண்பை வந்து முழுவதுமாக காத்தவர்கள். அவர்களுடைய திருத்தொண்டை விளக்கி சொல்வதென்றால் அதற்கு வந்து பல மணி நேரங்கள் ஆகும். நான் கிட்டத்தட்ட ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதில் இந்த திருப்பணிகளில் ஈடுபட்டு அவர்கள் இருந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை த தொடர்ந்து பல பழக்க வழக்கங்களிலே பல அனுபவங்கள் இருக்கின்றன. அதை விரித்தால் வந்து பெருகும். உரிய நேரத்தில் நான் விளக்குகிறேன். சிவாய.